ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கன்னி ராசிக்கு விபரீத ராஜயோகம் எழுபது சதவீதம் உறுதி. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு இல்லை கேது இருக்கார். கேது இருக்கக்கூடியது அடக்கம், சில விஷயங்களில் வட்டம் போட்டு வாழ்வது, தன்னடக்கம் மிகுதியாக இருக்கும், நிதானமாக இருப்பாங்க, எதிலும் பதட்டப்பட மாட்டாங்க, எதை நினச்சும் பெருசாக கவலைப்பட மாட்டாங்க, தைரியமாக இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். ஒரு வகையில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான ரிஷப ராசியில் குரு பகவான் வருவது, அவருடைய ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு இன்னும் உயர்வை கொடுக்கும், இன்னும் மதிப்பு கூட்டும், இன்னும் பலவிதமான நன்மைகளை தரும். தைரியமாக சில முயற்சிகள் எடுப்பீங்க, புது விதமான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சிறு தூர தொடர்பு பயணங்கள் அதீத அதிர்ஷ்டத்தை தரும், தொடர்புகள் ரொம்ப நன்மையை தரும். ஒரு வகையில் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் சிறிதேனும் வாக்குவாதம் ஏற்பட்டாலும் கூட நாலு பேருக்கு மத்தியில் துளி கூட உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி தொழில் கூட்டாளிகளிடம் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு வகையில் வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த விஷயத்தை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலையே இது. புதுவிதமான முயற்சிகள் வெற்றியை தரும். இளைய சகோதரம் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இளைய சகோதரர்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் சிறிதளவு சொல்லும்படி நன்மைகள் உண்டு. அவர்கள் உங்களுக்கு ஒத்தாசையாக, ஒத்துழைப்பாக, பக்கபலமாக ஒரு வகையில் உங்களுக்கு அனுசரணையாக அனுசரித்து போவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மகரத்தில் குருவின் ஒன்பதாம் பார்வை இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு வகையில் வந்து உங்களுக்கு வெற்றி கிட்டும். எப்படியாவது வெற்றி பெறுவீங்க. ஏதாவது செஞ்சாவது சூட்சமம் சூழ்ச்சியை கையாண்டாவது வெற்றி பெறுவீங்க. குறுக்கு வழியில் சென்றாவது வெற்றி பெறணுன்ற அந்த எண்ணம் இருக்கும், அதில் வெற்றியும் பெறுவீங்க. ஆனால் சில நிலைகளில் உங்களுடைய பலம் பலவீனம், அதுவே பலமாகும், அதுவே பலவீனமாகும். நீங்கள் எதை பலம் நினைக்கிறீங்களோ அங்கவே பலவீனமாவீங்க. எது பலவீனம் நினைக்கிறீங்களோ அதிலே பலமாக மாறுவீங்க. முடியுன்றது உங்களால் முடியாத போயிடும், முடியாதுன்றதை நீங்கள் முடிச்சு காட்டுவீங்க. அந்த மாதிரி கொஞ்சம் எதிர்மாறான செயல்கள் நிச்சயமாக அந்த இடத்துல இருக்கும். மற்றபடி வந்து புது முயற்சிகளில் வெற்றி உண்டு. சிறு தூர பயணங்கள் நிச்சயம் நல்லாயிருக்கும், தைரியமாக இருப்பீங்க. புது முயற்சிகளில் வெற்றி பெறுவது மட்டுமின்றி உங்களுடைய நல்ல எண்ணத்திற்கும் நல்ல குணத்திற்கும் புத்திசாலித்தனத்திற்கும் எல்லாமே இது சரியாக அமையும். அதன் மூலம் வெற்றி உண்டு. காதல் வயப்படுறது, குழந்தை பாக்கியம் கிட்டும். குழந்தைங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருந்த பெற்றோ பெற்றோர்களுக்கு நிச்சயம் அந்த வருத்தம் நீங்கும். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு நல்ல லாபம் என்ன இருக்கும். தொழில் வியாபாரம் செய்கிறாங்க, ஒரு வேலை பார்த்துட்ருக்காங்க, வேலையில் உயர் பதவி, வேலை இல்லை வேலை கிடைக்கும், முன்னேற்றம் இருக்கும், அதிர்ஷ்டம் உண்டு. இந்த மாதிரி யோகங்கள் மிகுதியாக இருக்கும். ஒரு வகையில் வந்து பிள்ளைங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. குலதெய்வ அருள் கிட்டும், வெற்றி பெறுவீங்க. காதல் வயப்படுறது, படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கிறது, புது விதமான முயற்சிகளில் வெற்றி பெறுறதுன்னு பல நிலைகளிலும் இந்த கன்னி ராசிக்கு கைகூடும் பலன்கள் உண்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விபரீத ராஜயோகத்தில் ஒரு எழுபது பர்சன்ட் இவர்களுக்கு உறுதுணையாக இருக்குது. சரிங்களா? அதனால் அதற்குரிய நன்மைகள் இவர்களுக்கு நிச்சயமாக கிடைச்சே தீரும். அதன் மூலம் அதை கொண்டு இவர்களுடைய முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் விபரீத ராஜயோகத்தை பெறக்கூடிய இந்த கன்னி ராசிக்கும் அதிர்ஷ்டகரமாக இருக்கும். அதாவது முற்பகுதி கொஞ்சம் கஷ்டத்தின் உச்சம், ஆபத்து வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் கஷ்டங்களும் கசப்பான சூழ்நிலைகளை சம்பவங்களும் அமைந்தாலும் கூட அதற்கு பிறகு இவர்களுக்கு அதிர்ஷ்டமும் உறுதுணையாக இருக்கும், யோகமும் கிட்டும், வளர்ச்சி இருக்கும், வளர்ச்சிக்கான பாதை உருவாகும், அதீத வெற்றி பெறுவாங்க, புகழ் பெறுவாங்க, லாபமேன்மை நல்லாவே இருக்கும், குறை சொல்ல முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.